திண்டுக்கல் மாவட்டம் பழனி முருகன் கோவிலில் விமர்சையாக கொண்டாடப்படும் விழாக்களில் ஒன்றான கார்த்திகை தீப திருவிழா இன்று நடைபெற்றது. கடந்த ஆறாம் தேதி காப்பு கட்டுதல் நிகழ்ச்சியுடன் துவங்கிய திருக்கார்த்திகை தீப திருவிழாவின் முக்கிய நிகழ்வான மகாதீபம் மற்றும் சொக்கப்பனை கொளுத்தும் நிகழ்வு இன்று நடைபெற்றது. அருள்மிகு தண்டாயுதபாணி சுவாமிக்கு சிறப்பு பூஜைகள் நடத்தப்பட்டு மலை மீதுள்ள தீபஸ்தம்பத்தில் மகா தீபம் ஏற்றப்பட்டது. தொடர்ந்து பனை ஓலைகளை கொண்டு செய்யப்பட்டிருந்த சொக்க பனையும் தீயிட்டு எரிக்கப்பட்டது. கார்த்திகை தீப திருவிழாவில் பரணி தீபம் மற்றும் சொக்கப்பனை கொளுத்தப்பட்டதை நிகழ்ச்சியில் ஆயிரக்கணக்கான பக்தர்கள் அரோகரா கோஷம் முழங்க வழிபட்டனர். இதனைத் தொடர்ந்து பழனி பகுதியில் உள்ள வீடுகள், கடைகள் மற்றும் வணிக நிறுவனங்கள் அனைத்திலும் தீபம் ஏற்றி வழிபாடு நடைபெற்றது. கலந்து கொண்டு கண்ட நிகழ்விற்கான ஏற்பாடுகளை கோவில் இணை ஆணையர் மாரிமுத்து தலைமையிலான கோவில் அதிகாரிகள் செய்திருந்தனர். இருநூறுக்கும் மேற்பட்ட போலீசார் பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டனர். பழனியிலிருந்து நமது செய்தியாளர் செந்தில்குமார்.